நண்பர்களே, நம்ம இப்போ அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Scooter வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு Scooter வாங்கும்போது வந்து பூட் ஸ்பேஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு Scooter நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஹெல்மெட்டை வச்சுக்கூடிய அளவுக்கு வந்து அங்கே இடம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. சில பேர் வந்து Scooter வச்சுருந்தாலுமே கூட ஹெல்மெட் வந்து கிராண்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பாங்க. நல்லா பெரிய ஹெல்மெட்டாக ஒரு மோட்டோ கிராஸ் அந்த மாதிரி ஹெல்மெட் வாங்குவாங்க. அப்படி வாங்கும்போது அந்த இடத்துல ஹெல்மெட் வந்து வைக்கக்கூடிய அளவுக்கு இடம் இல்லை அப்படின்னா வேறு ஸ்கூட்டர்ஸ் வந்து தேர்ந்தெடுங்க. ஸ்கூட்டர்ஸில் நிறையா சாய்ஸ் வந்து இருக்குது. சில நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸ்கூட்டரில் வந்து அந்த பூட் ஸ்பேஸ்க்குள்ளே வந்து பாம்பு இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அப்போ அந்த பூட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வந்து செக் பண்ணுங்கள். ஒரு ஸ்கூட்டரில் வந்து ஜஸ்ட்டு சீட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ள பூட்டில் எதுவுமே வைக்கலனாலுமே கூட பூட் ஸ்பேஸில் அடிக்கடி செக்காச்சும் பண்ணுங்கள். இல்லைனா ஏதாச்சும் பூச்சிகள் வந்து அங்கே தங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து திருடர்கள் வந்து அந்த இதை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க பொருளை வந்து எடுத்துடுறாங்க. அதனால வந்து Scooter வச்சுருக்க எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் பூட் ஸ்பேஸ்க்குள்ளே முக்கியமான ஆவணங்கள், பணம் இல்லை விலை உயர்ந்த பொருட்கள் இந்த மாதிரி எதையுமே வந்து வைக்காதீங்க. உள்ளே தானே இருக்குது, சேஃபாக தானே இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் திருடர்கள் வந்து இப்போலாம் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து திருடிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து Scooter வச்சுருந்தீங்க அப்படின்னா பூட் ஸ்பேஸில் முக்கியமான பொருட்கள் வைக்காதீங்க. உங்கள் நண்பர்கள் வச்சுருந்தாலும் யார் வந்து இந்த மாதிரி முக்கியமான பொருளை வச்சாங்கன்னா அவங்ககிட்டையும் வந்து இந்த வீடியோ காமிச்சு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.